வணக்கம் உறவுகளே. நேற்று தினத்தில் இந்த வேளாங்கண்ணி தரிசனத்திற்காக வந்திருந்தோம். அது வருஷம் வருஷம் வரக்கூடியதுதான். கடந்த ஒரு 5-6 ஆண்டு காலமாக வந்துருக்கிறேன். அங்கே எப்பவுமே பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், நம்ம உணவுப் பொருட்கள் சமைக்கிறக்கூடிய பொருளாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே விலை கூடுதலாக இருக்கும். எம்ஆர்பி ரேட்டை விட டபுள் சார்ஜாக இருக்கும். ஒரு வாட்டர் பாட்டிலில் ரீஃபில்லிங் பண்ணி கொடுக்குறாங்க. 1 லிட்டர் 25, 2 லிட்டர் 50 ரூபா. ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் 180 ரூபா. அதே மாதிரி ரைஸும் பார்த்தீங்கன்னாலுமே குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், குவாலிட்டி வரது லோவாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம கேள்வி கேட்டால் சொல்கிற ஒரே பதில் வாடகை அதிகம். ஆனால் சரியான பதில் கிடையாது. ஏன்னா உங்கள் மக்கள் தொகை கணக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல வியாபாரம் ஆகக்கூடிய இடம் தான், இருந்தாலுமே விலை அதிகமாக இருக்கும். அதனால யாராவது வேளாங்கண்ணிக்கு புதுசாக வரக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வேளாங்கண்ணியிலிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மல்லிகை கடையாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், சராசரி மக்களுக்கு என்ன விலைக்கு தரணுமோ அதே விலையில தான் வச்சு விற்கிறாங்க. புதுசாக வரவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், உள்ளே போயிட்டு மாட்டிக்கிறாதீங்க. இங்கே 90 ரூபா தான் ஃப்ரைட் ரைஸு. நம்மளுடைய ஃபுட்டெல்லாம் எம்ஆர்பி ரேட்டு தான், நல்லாவும் இருக்குது. ஏதோ பேக் பண்ணி ரீஃபில் பண்ணி தரலாம். நீங்கள் எது எடுத்துக்கலாம் அப்படின்னா உள்ளே நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம சர்ச்சோட அண்டர்லேயே பார்த்தீங்கன்னாலே ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. பெரிய ஹோட்டல் இருக்குது. நீங்கள் அங்கே சாப்பிட நல்ல ஃபுட்டு நல்லாயிருக்கும். அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இங்கே தான் வரணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். புதுசாக வரவங்க தயவு கூர்ந்து வீட்டில் அதை 20 லிட்டர் தண்ணி கொண்டாந்துருங்க. தண்ணி முடிஞ்சால் கொண்டாந்துருங்க. ஃபுட்டு வந்து அவுட்டரில் சாப்பிட்டு உள்ளே போயிடுங்க. இல்லைன்னா சாப்பிட்றப்ப உள்ளேருந்து வெளில வந்துருங்க. அங்கே நீங்கள் தயவு கூர்ந்து பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இது தாழ்மையான வேண்டுகோள். நாம் இது சம்மந்தம் நிறைய பேசிட்டோம், எம்ஆர்பி ரேட் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கை இத்தனை வருஷமும் எடுக்கல. அதனால தான் இந்த பதிவை போடுறேன். வியாபாரிகளுக்கு மன கஷ்டமாக இருக்கலாம், இருந்தாலும் பொதுமக்களுடைய நலனை கருதி இதை நான் வெளியிட்டேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்க்குற இந்த கடை தான் அந்த 1 கிலோமீட்டர் தள்ளி வெளியில் இருக்கிற உணவகமும் மல்லிகை கடையும். தயவு கூர்ந்து புதிதாக செல்வோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.